ஸோ டயட்டில் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு, இல்லை மலச்சிக்கல் இருக்குது, நம்மளுடைய ஸ்கின் டோன் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம்தான் என்னன்னா ட்ரை கிரேப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உலர் திராட்சை. உடலுக்கு தேவையான ஆற்றலை வந்து இது தருது. ஸோ குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் இந்த உலர் திராட்சையை பயன்படுத்தலாம். அதிக அளவு, அதாவது சுகர் இருக்கக்கூடியவங்க அதிக அளவு பயன்படுத்தாமல் கொஞ்சமாக இதை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இது இனிப்புத்தன்மை இருக்கும். அதே மாதிரி பெரியவர்களுக்கு மலச்சிக்கல் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி உலர் திராட்சையை நம்ம நல்லா நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு அந்த திராட்சையை நல்லா மென்று முழுங்கிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீரையும் குடிச்சிடணும். இப்போ இந்த மாதிரி ஒரு 10-15 உலர் திராட்சைகளை தினந்தோறும் எடுக்கும். இப்படி குடிக்கும்பொழுது இதில் என்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா, சருமம் பொலிவாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து சருமத்தில் பாதிப்பு இருக்குது, ஸ்கின்ல வந்து wrinkles இருக்குது, முக சுருக்கங்கள் ஏற்படுது அப்படின்னா இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. So டயட்டில் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு, இல்லை மலச்சிக்கல் இருக்குது, நம்மளுடைய ஸ்கின் டோன் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம்தான் என்னன்னா ட்ரை கிரேப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உலர் திராட்சை. இந்த உலர் திராட்சையை நம்ம எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம், யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம், இதனோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்ன? ஸோ பொதுவாக நம்ம வந்து திராட்சை அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப அதிகம். புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைந்திருக்கக்கூடிய சத்துக்கள் கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால நம்ம உடலுக்கு தேவையான ஆற்றலை வந்து இது தருது. ஸோ குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் இந்த உலர் திராட்சையை பயன்படுத்தலாம். அதிக அளவு, அதாவது சுகர் இருக்கக்கூடியவங்க அதிக அளவு பயன்படுத்தாமல் கொஞ்சமாக இதை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இது இனிப்புத்தன்மை இருக்கக்கூடியதுனால. மற்றவர்கள் எல்லாருமே இதை தினம்தோறுமே பயன்படுத்தலாம். எந்தெந்த பிரச்சனைகளுக்காக இந்த உலர் திராட்சையை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக இந்த மலச்சிக்கல் அப்படின்னு ஒரு தொந்தரவு இருக்குங்க. நிறைய பேருக்கு இந்த தொந்தரவு இருக்கும். கான்ஸ்டிபேஷன் 3 நாட்களுக்கு ஒரு முறை, 4 நாட்களுக்கு ஒரு முறை தான் நான் வந்து மோஷன் போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சரியாக மலம் கழிக்காத நபர்களுக்கு, குழந்தைகளுக்குமே வந்து பார்த்தோம்னா மோஷன் கம்ப்ளைண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நைட்டில் வந்து சரியாக தூங்காமல் இருக்கிறது, ஸோ வயிறு வலியினால் அவதிப்படுறது, ரொம்ப ட்ரை ஸ்டூல்ஸ் இருக்கும், வறண்ட மலம் இருக்கிறதுனால ஆசனவாய் பகுதியில் ரொம்ப ட்ரைனஸ் ஆகிட்டு அங்கே வந்து ஃபிஷர் உருவாகிறது, ரத்த கசிவு ஏற்படுறது. ஸோ மலம் கழிக்கும் போது இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும். இதற்கு ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து உலர் திராட்சையை குழந்தைகளுக்கும் பயன்படுத்தலாம், பெரியவர்களும் இதை வந்து சாப்பிடலாம். ஒரு 5-6 உலர் திராட்சையை நைட்டே தண்ணீரில் ஊற வச்சுட்டு காலையில் இந்த உலர் திராட்சையை கொஞ்சம் தண்ணீரில் போட்டு அதே தண்ணீரை கூட கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணி கைகளால் பிசைந்து அந்த தண்ணீரை மட்டும் குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. ஒரு 2 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் அப்படின்னா காலையிலேயே இந்த உலர் திராட்சையை நல்லா வேக வைத்து மசித்து அந்த தண்ணியை குடிக்கும்பொழுது காலையில் அவங்களுக்கு வந்து ஃப்ரீ மோஷன் வந்து இருக்கும். ஸோ இதே மாதிரி பெரியவர்களுக்கு மலச்சிக்கல் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி உலர் திராட்சையை நம்ம நல்லா நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு அந்த திராட்சையை நல்லா மென்று முழுங்கிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீரையும் குடிச்சிடணும். இப்போ இந்த மாதிரி ஒரு 10-15 உலர் திராட்சைகளை தினந்தோறும் எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மலச்சிக்கல் தொந்தரவு அதிலிருந்து நம்ம விடுபட முடியும். அதற்கு அப்புறமா குடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறணும். ஏன்னா இதில் வந்து ஃபைபர் கண்டென்ட் அதிகம். ஸோ நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால குடல் கழிவுகளை வெளியேற்றவும் குடல் புண்களை வந்து குணமாக்கவும், ஸோ அல்சர் மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கு நமக்கு இந்த உலர் திராட்சை பயன்படுது. ஸோ இந்த உலர் திராட்சை பெரும்பாலும் வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு அல்சர் இருந்துக்கிட்டே இருக்கும். வாய்ப்பகுதியில் வந்து அல்சர் வருது, நாக்கெல்லாம் புண்ணாக இருக்குது, நாக்கு எல்லாமே வந்து பார்த்தோம்னா வெடிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு சில நேரங்களில் நாக்கில் வந்து ரத்த கசிவு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் உலர் திராட்சையை இதே மாதிரி தினம்தோறும் காலையில் நம்ம பயன்படுத்தலாம். சரி, இது வந்து சரும பிரச்சனைகளை எப்படி நமக்கு தடுக்குது? சரும பிரச்சனை இருக்கிறவங்க இந்த உலர் திராட்சையை எப்படி பயன்படுத்தலாம்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த உலர் திராட்சையை நம்ம என்ன பண்ணணும்னா ஊற வைத்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு 10 உலர் திராட்சை நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் ஒரு 200 ml தண்ணீர், வெது வெதுப்பான தண்ணீர் போட்டு அரைச்சி எடுத்துட்டு, வடிகட்ட வேண்டாம், அரைச்சி அப்படியே எடுத்துக்கணும். இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்க்கணும். ஒரு 5-6 துளிகள் எலுமிச்சை சாறு சேர்த்து காலையில் இதை நம்ம குடிக்கணும். ஸோ இப்படி குடிக்கும்பொழுது இதில் என்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா சருமம் பொலிவாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து சருமத்தில் பாதிப்பு இருக்குது, ஸ்கின்ல வந்து wrinkles இருக்குது, முக சுருக்கங்கள் ஏற்படுது அப்படின்னா இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ தினம்தோறும் இதை வந்து வெது வெதுப்பான தண்ணீரில் குடிக்கும்பொழுது குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ குடல் கழிவுகள் வெளியேற வெளியேற நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும், தசைகள் வலிமையாக இருக்கும், நம்மளுடைய சருமம், ஸோ தோலில் வந்து ரொம்ப ட்ரைனஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களோ இல்லை கரும்புள்ளிகள் இருந்தாலும் அது நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. ஒரு சிலருக்கு தொண்டை பகுதியில் வலி அதிகமாக இருக்கும், காது மந்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த காது மந்தம், தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய வலிகள், இதற்குமே இந்த உலர் திராட்சையை பயன்படுத்தலாம். இது என்ன பண்ணலாம்னா பாலோடு சேர்த்து வேக வைத்து இதை பருகலாம். பாலில் வந்து ஒரு 10-15 உலர் திராட்சையை போட்டு வேக வைத்து கொஞ்சமாக பனங்கற்கண்டு சேர்த்து இது பருகும்பொழுது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறி தொண்டை மற்றும் காது மந்தம் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இதை வந்து பருகலாம். முக்கியமாக கொலஸ்ட்ரால் லெவல் இருக்குங்க. கொலஸ்ட்ரால் லெவல் எனக்கு அதிகமாக இருக்குது, ஸோ 200 அபோவ் இருக்குது, ட்ரைகிளிசரைட்ஸ் லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த உலர் திராட்சை நமக்கு எப்படி பயன்படுது? ஸோ கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். உலர் திராட்சை இரவு நேரத்தில் தண்ணீரில் ஊற வச்சு எடுத்துக்கணும். ஸோ இது கூட நம்ம வேறு என்னென்ன மூலிகைகள் சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு கப்பில் வந்து உலர் திராட்சை எடுத்துக்கணும். இதனோட ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு கற்றாழை. ஸோ கற்றாழை வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு கற்றாழை, உலர் திராட்சை நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ இது ரெண்டுமே நல்லா மிக்சியில் அரைச்சி தண்ணீர் கொஞ்சம் சேர்த்து நம்ம காலையிலே பருகிட்டு வரணும். இந்த மாதிரி பருகும்போது உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லும்பொழுது என்ன ஆகும்னா, இந்த ஃபேட்டி லிவர் அப்படின்ற ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். ஒபிசிட்டி, உடல் பருமன் அதிகரிக்கிறது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ உடல் எடை குறைக்கவும் நமக்கு ஃபேட்டி லிவர் பிரச்சனை வந்து சரியாகிறதுக்கும் உலர் திராட்சையும் நம்ம வந்து கற்றாழையும் சேர்த்து வந்து பயன்படுத்தலாம். ஸோ இதனோட வேணும்னா நம்ம வந்து அஜீரண பிரச்சனையும் இருக்குன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்தும் குடிக்கலாம். அப்போது கற்றாழையோடு சீரக பொடியும் சேர்த்து உலர் திராட்சையும் நல்லா மிக்சியில் அரைச்சி ஒரு ஜூஸ் மாதிரி குடிச்சோம்னா கொஞ்ச நேரம் நமக்கு பசியே எடுக்காது அப்படின்னு சொன்னாலும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ காலை நேரத்தில் இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் பொழுது இதனால நிறைய பெனிஃபிட்ஸ், உடல் எடை குறையிறதுக்கும், உடல் உஷ்ணம் தணியறதுக்கும், கொலஸ்ட்ரால் லெவல் குறையிறதுக்கும், நம்ம குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறதுக்கும் நமக்கு இந்த உலர் திராட்சை கற்றாழையை சேர்த்து பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ இதுவே தொடர்ந்து நம்ம வந்து இந்த உலர் திராட்சையை வேறு எதற்காக பயன்படுத்தலாம் அப்படின்னா நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு. ரொம்ப சிம்பிள். இந்த உலர் திராட்சையில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம உடலில் இருக்கக்கூடிய கிருமிகளை வெளியேற்றக்கூடியது. அப்போது கிருமிகள்லாம் லங் இன்ஃபெக்ஷன் நிறைய பேருக்கு இருந்துச்சுன்னா உலர் திராட்சையை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏன்னா மெடிசன் வந்து ரொம்ப நாளாக சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க, எனக்கு ரிசல்ட் எதுவும் தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை குழந்தைகள் வந்து நம்ம மெடிசன்ஸ் அதிகமாக கொடுக்கும்போது சாப்பிட முடியல அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த உலர் திராட்சையை பயன்படுத்தி ஒரு நல்ல தீர்வு வந்து நமக்கு கிடைக்கும். லங் இன்ஃபெக்ஷன் இருக்கிற நிறைய பேருக்கு பார்த்தோம்னா டான்சிலைட்டிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். டான்சிலைட்டிஸ் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய உள்நாக்கு அப்படின்னு சொல்கிறோம், டான்சில்ஸ், இதில் வந்து வீக்கம் ஏற்படும் பொழுது நமக்கு வருது. இதற்கு ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ணலாம்னா ஒரு 10 உலர் திராட்சை, 2 பல் பூண்டு எடுத்துக்கணும். இது ரெண்டுமே நல்லா அரைச்சிட்டு தண்ணீரில் கலந்து அப்பப்போ குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ இது வாரம் 1 அல்லது 2 நாட்கள் இப்படி குடிக்கணும். ஒரு ஒரு வாட்டி நம்ம குடிக்கும் போதும் ஒரு 50 ml அளவுக்கு தண்ணி குடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு காலையில் 50 ml குடிச்சணும், மதியம் அதே 50 ml, இரவு நேரத்துலையும் ஒரு 50 ml. So வாரம் ஒரு முறை இந்த மாதிரி 3 வேளையும் நம்ம குடிச்சிட்டு வரணும். ஸோ உலர் திராட்சை வந்து இனிப்பு இருக்கிறதுனால பூண்டோட காரம் வந்து நமக்கு அவ்வளோவா தெரியாது. ஸோ உலர் திராட்சையும் ஒரு 10 உலர் திராட்சை, 2 பல் பூண்டு சேர்த்து நம்ம வந்து அரைச்சி நல்லா குடிக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து குணமாகும். ஸோ நம்மளுடைய உணவு இல்லை உடல் ஆரோக்கியம் தொடர்பாக நிறைய விஷயங்கள், அதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா எளிமையாக இந்த மாதிரி இயற்கை முறையில் உணவுகள் மூலியமோ இல்லை மூலிகைகள் மூலியமோ நம்ம சரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகள், டயட் பற்றி ஏதாவது ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.